ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீ இன்று இரவே இவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். யாருக்கு நன்றி சொல்ல மறந்தாலும் இவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். உனக்கு எல்லாம் தந்து இதுவரை உன்னை பாதுகாப்பாக வைத்திருக்கும் அந்த இறைவனுக்கே நீ நன்றி கூறாவிட்டாலும் இவர்களுக்கு நன்றி கூற மறக்காதே. நன்றி மட்டுமல்ல, அவர்களை மனதார நீ வாழ்த்தவும் வேண்டும். யார் இவர்கள், யாருக்கு எதற்கு நான் நன்றி கூற வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாயா? யாரையெல்லாம் நீ எதிரியாக, உன்னை எதிர்ப்பவராக, துரோகியாக, ஏமாற்றுக்காரர்களாக, நம்பிக்கை துரோகிகளாக நீ நினைக்கின்றாயோ அவர்கள் எல்லோருக்கும் தான் நீ நன்றி கூற வேண்டும். அவர்களைத்தான் நீ வாழ்த்தவும் வேண்டும். அவர்களின் எதிர்மறை எண்ணத்தை கடந்து அவர்களின் உருவத்தை நீ உன் மனதில் நினைத்து உன் மனதார நன்றி சொல். என்ன அப்பா இது உன் வாழ்க்கையில், அதாவது என்னப்பா இது என் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளுக்குமே இவர்கள்தானே காரணம், இவர்களுக்கு என்னை நன்றி சொல்ல சொல்கின்றீர்களே என்று என்னிடம் நீ கேட்கின்றாய். இதை நீ முழுமையாக கேள், உனக்கே புரியும். உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனைக்கும் இவர்கள்தான் காரணம். அதனால் இவர்கள் உனக்கு செய்த எதிர்மறை எல்லாம் உனக்கு நேர்மறையாக மாறி இருக்கின்றது. அதைத்தான் நான் விளக்கமாக கூறுகின்றேன். பொறுமையாகவும் முழுமையாகவும் கேள். பிறகு நீயே நன்றி சொல்வாய். இவ்வளவுதானா என்று உன்னை நீயே சலித்த நேரத்தில் இவர்கள்தான் உன் திறமையையும் உன் பலத்தையும் அறிய வைத்தவர்கள். எதற்கும் பயப்படாதே, உன்னை துணிவோடு அனைத்தையும் செய்ய வைத்தவர்கள். உனக்குள் இத்தனை தைரியமும் போராடும் எண்ணமும் இருப்பதை உனக்கே உணர வைத்தவர்கள் இவர்கள். இவர்களை மறைமுகமாக உன் வளர்ச்சிக்கு மனம் தெளிவடைவதற்கும் காரணமே இவர்கள்தான். உனக்கு வேண்டியவர்கள் அவர்களிடம் இருப்பதை கொடுத்து உனக்கு உதவி செய்திருக்கலாம். ஆனால் அவர்களை விட இவர்கள்தான் உன்னிடம் இருந்து நீ பயன்படுத்தாமல் இருந்ததை அவர்கள் சொல்லாலும் செயலாலும் வெளிப்பட வைத்தார்கள். அதாவது உன்னை உனக்கே மீட்டுக் கொடுக்க இறைவனால் அருளப்பட்டவர்கள். இப்படிப்பட்டவர்கள் நினைத்து கொண்டு தான் உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்கின்றாய். சற்று யோசித்துப்பார். அவர்கள் பணியை செய்வதை விட உன்னைதானே அவர்கள் கண்காணித்திருக்கிறார்கள். உன்னை மீட்டெடுத்து கொடுத்து தியாகம் செய்தவர்கள் அவர்கள். வாழ்க்கையில் நாட்களை அவர்களுக்காக பயன்படுத்தாமல் உனக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது என்ன செய்யலாம், உனக்கு எப்படியெல்லாம் தீங்கு செய்வது என்று யோசனையில் மூழ்கி இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நினைப்பதை விட உன்னை பற்றித்தான் யோசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது சொல், அவர்கள் அற்புதமானவர்கள் தானே? அவர்களுக்கு நீ நன்றி கூற வேண்டும் அல்லவா? இவர்களை எண்ணிதானே உன் சந்தோஷத்தையும் நிம்மதியும் நீ இழந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் இளமைதான் இத்தனை பிரச்சனைகளுக்குமே காரணம். அவர்கள் மேல் உணர்ச்சி இருக்கும். கோப உணர்ச்சியை நன்றி உணர்ச்சியாக நீ மாற்று. அவர்களை நீ வாழ்த்து, அதாவது அவர்களை வாழ்த்த துவங்கு. இதுவே உன் மனதில் இருக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். நீ இதை உன் மனதார இன்று இரவே செய். அப்பொழுதே உன் மனது சாந்தம் அடையும்.
உன் மனம் தெளிவு பெறும். உன் வீணான வஞ்சங்கள் தீர்ந்து நிம்மதி உண்டாகும். உனக்கு நான் நன்மையை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை என்று உண்மையை உன்னை நீயே உணர்வாய். உன் வாழ்க்கையில் வந்து போகின்றவர்களும் அந்த இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள். அதனால் அவர்களுக்கு உனக்கு எந்த தீங்கும் நேராது. தீமை செய்தாலும் அது நன்மையில்தான் முடியும். இதை புரியாதவர்கள்தான் நன்மை தீமை கர்மா என்று புலம்புகிறார்கள். நீ இதை புரிந்து கொள்ளும் நேரமே எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.